அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா தயாரிப்பில் எம் ராஜேஷ் இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ்குமார் நடிக்கும் இந்த படத்தில் ஆனந்தி, நிக்கி கல்ராணி ஆகியோர் நடித்துள்ளனர். கடவுள் இருக்கான் குமாரு படத்தை முதலில் நவம்பர் 11ஆம் தேதி தான் வெளியிட திட்டமிட்டார்கள். இதற்கிடையில் கடவுள் இருக்கான் குமாரு படத்திற்கு தடை செய்ய கோரி விநியோகஸ்தர் ஒருவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறாராம். இந்த வழக்கு நவம்பர் 10ஆம் தேதி அன்றைக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் என்ற செய்தியை அறிவித்துள்ளார்கள். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணையை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று கோரி இன்று புதிய மனு ஒன்றை விநியோகஸ்தர்கள் தரப்பில் தாக்கல் செய்துள்ளனர். ஆனால் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. ஏற்கனவே தாக்கல் செய்த மனுவின் 10ஆம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. எனவே கடவுள் இருக்காண்டா குமாரு படம் வெளியாவதில் எந்த ஒரு தடையும் இல்லை. வரும் 10ஆம் தேதி அன்று உலகம் முழுக்க கடவுள் இருக்கான் குமாரு படம் வெளியாகும் என்று அறிவித்துள்ளார்கள். இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். இந்த வீடியோவை லைக் செய்யவும்.